அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி கருவாடு தொக்கு பண்ணலாமா? ரெண்டு துண்டு கருவாடு, நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, பெரிய வெங்காயமாக ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பூண்டு வெள்ளை பூண்டு எடுத்திருக்கேன், முழு பூண்டாக எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கோம்மா. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சுமா, கருவாடை தூக்கி போடலாம். நல்லா சூடு ஏறிடுச்சுமா, கருவாடை தூக்கி போட்டாச்சு. இது கொஞ்சம் நேரம் பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சுமா. இந்த நேரத்தில் திருப்பி போட்டுக்கிடுவோம். போட்டு கருவாடை போட்டு இப்படி அப்படியே போட்டு பரட்டக்கூடாது, உடஞ்சிரும். இந்த அழகாக திருப்பி போட்டேம்மா. திருப்பி போட்டு இதை பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம இதை எடுத்து வச்சுருக்கோம்ல தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு மிளகாத்தூளை போட்டு வேக வைப்போம். ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சிருச்சுமா. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக கருவாடு பொரிஞ்சிருச்சுமா. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஆனால் தக்காளி வெங்காயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க, அதுதான் நமக்கு தொக்கு. தக்காளி வெங்காயம்னா வேகட்டுமா. இந்த பக்கம் அடுப்பை நம்ம தொடச்சிக்கலாம். அடுப்பு சூடாக இருக்கையிலேயே வந்து தொடச்சி விட்ருங்க. காலையில் நான் காப்பியை பொங்க விட்டேன். அதனால் நான் எப்பயுமே டெய்லி வந்து கிச்சன் வேலை முடிஞ்சோடனே நான் அடுப்பை க்ளீன் பண்ணிடுவேன். அடுப்பு சூடாக இருக்கையிலே நீங்கள் என்ன செஞ்சுருங்க, இப்படி தேய்ச்சி சத்த நேரம் ஊற வச்சுட்டு தொடச்சி எடுத்துருங்க. அவ்வளோதான். சூடாக இருக்கையிலே நம்ம செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸி. இந்த பற்றிலாமா க்ளீன் ஆயிடுச்சு. செத்த நேரம் அப்படி இப்படின்னு தொடச்சி எடுத்துட்டு நம்ம இங்கிட்டு மாற்றிக்கிறோம் கருவாடை. இன்னும் நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி கூட வேகலை. அஞ்சு நிமிஷம் அடுப்பை தொடச்சாச்சு. இந்த அடுப்பு பக்கம் நம்ம மாற்றிட்டு இந்த அடுப்பை தொடச்சி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த அடுப்பை தொடச்சிக்கிடுவோம்மா. கிச்சனுக்கு கிச்சனை க்ளீன் பண்ணன்னு ஒரு நேரம் ஒதுக்காதீங்க. அடுப்பாங்கல்ல நம்ம சமைக்கையிலே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிறணும். நல்லா வெந்துருச்சுமா வெங்காயம் தக்காளி. அடுப்பும் சுத்தமாயிருச்சு பார்த்தீங்களா? ம் தக்காளி வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன், அந்த ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறோம்மா. வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் போடணும். உப்பு வந்து நான் போடவே கிடையாது. ஏன்னா வந்து கருவாடு வந்து உப்பு கருவாடாக என்னென்னு நம்ம நமக்கு தெரியலை, அதனால் உப்பு நான் போடலை. இந்த நேரத்தில் மிளகாத்தூளை போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு நல்லா மசியட்டும். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் அந்த கருவாடை போட்டு அப்புறம் நம்ம உப்பு பார்த்துக்குறோம். நல்லா தள தள தளன்னு எண்ணெய் விட்டுருச்சுமா. இந்த நேரத்தில் இந்த கருவாடு ரெண்டையும் தூக்கி போட்டுக்கிறோம். நல்லா உப்பு கருவாடு தான் மற்ற சாப்பிட்டு பார்த்தேன், உப்பாக தான் இருக்குது. அதனால் இதை வந்து நல்லா போட்டு கிண்டி அது வாட்டுக்கு ஊறட்டும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம சோத்தை ஆக்கி சாப்பிடுவோங்க. இந்த எண்ணெயிலேயே இப்படி தம்லேயே கிடக்கட்டும், நல்லா வெந்துடும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கம்மா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.